ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இது வந்து நம்ம விருட்சம் இல்லம் பெருமாநல்லூர் பக்கத்தில் இந்த பப்பிகள் வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க. 3 பப்பியில் வந்து ஒரு மேல் பப்பி இறந்துருச்சுங்க. அவங்க வந்து கொஞ்சம் வயசானவங்க, இதை ஃபீட் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. இது ஸ்ட்ரீட் பப்பி தாங்க. அதுக்கப்புறம் இந்த 2 பப்பியை வச்சுட்டு காலையிலேருந்து வாமிட் பண்ணியிருக்கு, லூஸ் மோஷன் போயிருக்கு. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அவங்க வச்சிட்டு இருந்தாங்க. அங்கே சில பேர் நான் வர வழியில் கூட்டமாக நின்றுட்டு இருந்தாங்க. போய் என்னன்னு பார்த்தப்ப தான் இந்த 2 பப்பிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. சரி, நல்லதுக்கு தான் நம்ம கண்ணில் பட்டிருக்குன்னு சொல்லிட்டு நான் உடனே ரெஸ்கியூ பண்ணி கொண்டு வந்துட்டேங்க. நான் மேம்க்கு ஃபோன் பண்ணேன். அவங்க சாப்பாட்டுக்கு போயிட்டாங்க, லேட் ஆகும்னு சொன்னதுனால சரி ஈவினிங் தான் வருவாங்க, இவங்களுக்கு என்னென்னு பார்க்கணும், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் எய்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிச்சம்பாளையத்தில் இருக்கிற சனா ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போனோங்க. அங்கே டாக்டர் இருந்தாங்க. இவனை செக் பண்ணி பார்த்தாங்க, ப்ளட்டெல்லாம் எடுத்து பார்த்தாங்க. டிக் ஃபீவர் தாங்க, ஃபீவர் ஃபுல்லாக இருந்திருக்கு. ஆக்சுவலாக அந்த பப்பியுமே வந்து ஃபீவரில் தான் இறந்துருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த 2 பப்பியுமே செக் பண்ணி பார்த்தாங்க. 2 பேர்த்துக்குமே டிக்கு அதிகமாக இருக்குங்க. டெம்பரேச்சர் வந்து பார்த்திங்கன்னா 103.7, ஒன்றுக்கு வந்து 103.5 இருந்துச்சுங்க. அதனால் 2 பேர்த்துக்குமே ஃபீவர் அதிகமாக இருக்குது. இப்போதைக்கு ஃபீவர் குறைக்கிறதுக்கு வந்து ட்ரிப்ஸ் இறக்கியிருக்காங்க, மெடிசன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, ப்ளட்டெல்லாம் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் மேம் ஈவினிங் வந்துருவாங்க அப்படின்ட்டு நம்ம அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. போர்டிங் தான் 2 நாள் வைக்கணும்னு சொன்னாங்க. ஸோ நமக்கு இது எமர்ஜென்சிக்காக இங்கே பார்த்தோம். அடுத்து நம்ம அங்கே கொண்டு போயாச்சுங்க. நான் கொண்டு போய் காந்தி நகர் கிரியா ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேங்க. இப்போ ஈவினிங் மறுபடியும் இவங்களுக்கு வந்து ஒரு 10 மணிக்கு வந்து ட்ரிப்ஸு போட சொல்லியிருக்காங்க டாக்டரு. மறுபடியும் போடணும். சப்போர்ட் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கையில் தான் இதை நான் எடுத்துகிட்டு போயிருக்கேங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் என்னால் பேலன்ஸ் சொல்ல முடியல. நான் அங்கேயும் இங்கேயும் கொஞ்சம் ரொட்டேஷன் பண்ணி கடன் வாங்கி தான் பில்லு கட்டிட்டு அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ நம்ம கிரியா ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டு தொடர்ந்து 2 நாளைக்கு கொடுக்கணும். டெம்பரேச்சர் குறையணும். அதுக்கு பிறகு தான் இவங்க நல்லா ஃபுட் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தான் இவங்க ரெக்கவர் ஆவாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த அம்மா கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும். தயவு செய்து முடிஞ்சவங்க உதவி பண்ணுங்கள். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு உதவியிலையும் ஒவ்வொரு பிள்ளைங்களோட உயிரை நம்ம காப்பாற்றிக்கிட்டு தான் இருக்கிறோம். என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த பிள்ளைங்களுக்கு நான் சப்போர்ட் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். எல்லோரும் நின்றுட்டு இருந்தாங்க. நான் கடந்து போகாமல் இந்த பிள்ளைங்களை காப்பாற்றணுங்கிற நோக்கத்தில் பணங்காசெல்லாம் எதிர்பார்க்காம கொண்டு வந்து நான் அட்மிட் பண்ணிட்டேங்க. தயவு செய்து முடிஞ்சவங்க உதவி பண்ணுங்கள். எனக்கு உங்களை விட்டால் யாரும் இல்லை.